திருப்பதி போகிறதுக்கு எப்படி நம்ம பிளான் பண்ணணும், திருமலை திருப்பதி தேவஸ்தானம் 300 ரூபா ஆன்லைன் டிக்கெட்டை எப்படி புக் பண்ணி பாதுகாப்புடன் போகிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். அது மே மாதம் எல்லாத்துக்கும் லீவுங்கிறதுனால திருப்பதியில் பயங்கர கும்பல் அலமோதும். அதனால் எப்படி சிறப்பாக பாதுகாப்பாக வயசானவங்களையும் குழந்தைங்களையும் கூட்டு போகிறதுங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நானும் சில கஷ்டங்களை பார்த்தேன். அந்த கஷ்டங்கள் நீங்கள் படக்கூடாது, பாதுகாப்புடன் போயிட்டு வரணும்னு நான் இறைவனை வேண்டி இந்த வீடியோ உங்களுக்காக பேச ஆரம்பிக்கிறேன். நாங்கள் எப்படி போனோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பிப்ரவரி மாதம் 24/2/25 காலை 10 மணிக்கு டிடிடி ஆன்லைன் வெப்சைட்டில் இ சேவை மையம் மூலம் 4 டிக்கெட்டை புக் பண்ணியாச்சு. அதான் இ சேவை மையம்னா ப்ரௌசிங் சென்ட்ரு இல்லை நமக்கு தெரிஞ்ச இடங்களில் கூட நம்ம பண்ணிக்கலாம். காலை அதாவது 24/2/25 காலையில் ஓப்பன் பண்ணிட்டாங்க கவுண்ட்ரு. அதாவது 3 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம புக் பண்ணிடணும். மே மாதம் போகிறோம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். அதனால் பிப்ரவரி மாதமே 24/2 அன்னைக்கு ஓப்பன் பண்ணாங்க டிடிடி வெப்சைட்டில். வெறும் காமன் நேரம் தான். அதனால் எங்களுக்கு நேரம் இல்லை. அதனால் ப்ரௌசிங் சென்டரில் கொடுத்து ஒரு டிக்கெட்டு 300 ரூவா, 4 டிக்கெட் பண்ணிட்டோம். ஒரு என் பையன் ஒருத்தன் தான், அவனுக்கு 5 வயசுக்கு கம்மியாக இருந்ததுனால அவனுக்கு டிக்கெட்டு கிடையாது. புக் பண்ணி ரெடி ஆயாச்சு. 24/2/25 காலைல ஒரு கால் மணி நேரம் தான் டைம் இருக்கும், அதுக்குள்ளே புக் பண்ணிடணும். சரி, அது முடிஞ்ச பிறகு மதியானம் அன்னைக்கு மதியானமே 3 மணிக்கு அந்த அக்காமடேஷன் ஆன்லைன் அக்காமடேஷனுக்காக ஓப்பன் பண்ணுவாங்க. அது கரெக்டாக 3 மணிக்கு ஆரம்பிக்கும். சில நேரங்களில் 3:20க்கெலாம் முடிஞ்சிடும். அதனால் அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். மதியானம் 3 மணிக்கு கொஞ்சம் நேரங்களை ஒதுக்கி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா டைம் 1 2ன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம அதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். காலைல அது முடிஞ்சிருச்சு. அதாவது திருப்பதி தரிசனத்துக்கு முடிஞ்சாச்சு. 24/2 எங்களுக்கு டேட்டு வந்து 7/5/2025 மே மாதம் புக் ஆகிடுச்சு. ஒரு சந்தோஷம்தான் எங்களுக்கு. ஏன்னா இறைவன் அருள் எங்களுக்கு கிடச்சிருச்சு. மதியானம் 3 மணிக்கு மொபைல் மூலியமாகவே நான் புக் பண்ணிட்டேன். அது சீனிவாசம் கெஸ்ட் ஹவுஸ், அந்த 2-3 இடம் திருமலா திருப்பதி அப்படிங்கிற ஒரு 4-5 இடம் வரும். நம்ம உடனே அதை கிளிக் பண்ணி எந்த இடம் கிடைக்குதோ முதல்ல புக் பண்ணிடணும். ஏன்னா அங்கே அக்காமடேஷன் இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம தங்கிட்டு திருப்திகரமாக வரலாம். ஏன்னா நம்ம பொருள் எல்லாத்தையும் பாதுகாப்பாக வச்சுக்கலாம். குழந்தைங்க, வயசானவங்க, தாய் தந்தையர்கள் அவங்கெல்லாம் கூட்டு போகும்போது ஒரு புக் பண்ணிட்டா ரொம்ப திருப்திகரமாக நம்ம இங்கேருந்தே கிளம்பலாம். அதுக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட்லாம் கிடையாது. சீனிவாசம் ரெஸ்ட் ஹவுஸில் ஆன்லைனில் எவ்வளோ வாங்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த ரூமுக்கு ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துக்கு 230 ரூபாயும், அதுக்கு டெபாசிட் அமௌண்ட்டாக 231 ரூபாயும் சேர்த்து மொத்தம் 461 ரூபா தான் எடுத்துக்கிட்டாங்க.
எல்லாம் முடிஞ்ச பிறகு இது முடிஞ்சிச்சு. அடுத்தது அதாவது சாமியை பார்க்குறதுக்கு டேட்டும் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, ரூமும் புக் பண்ணிட்டோம். 7/5/25 நைட்டு 9 மணிக்கு சாமி தரிசனம் தான் எங்களுக்கு கிடச்சிருச்சு. அதனால் 6ஆம் தேதி காலையிலேயே கிளம்புற மாதிரி 6ஆம் தேதி ஒரு 6 மணிக்கெல்லாம் சீனிவாசம் ரெஸ்ட் ஹவுஸில் போய் தங்குற மாதிரி நம்ம ஆன்லைனில் புக் பண்ணியாச்சு. அன்றைக்கி 3 மணிக்கு 24/2/25 அன்றைக்கி 3 மணிக்கு புக் பண்ணியாச்சு. அடுத்தது என்னென்னா ட்ரெயினில் போகிறதா பஸ்ஸில் போகிறதா அப்படின்னு தான். இப்போ நம்ம பஸ்ஸில் போனோம்னா அங்கே ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்காது. மேக்ஸிமம் அந்த விழுப்புரத்தில் தான் நிப்பாட்டுவாங்க. எங்கள் சொந்த ஊர் பெரம்பலூர். எங்களுக்கு வந்து ட்ரெயின் வசதி இல்லை அப்படிங்கிறனால நான் வந்து அரியலூர்லேருந்து போகிற மாதிரி சூஸ் பண்ணிக்கிட்டேன். அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு அடுத்த நாள் ஒரு 2-3 நாள் ஒரு வாரம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தேன். எங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா ட்ரெயின் டிக்கெட் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் எந்தெந்த சீட்டு அலாட் ஆகும் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, IRCTCயில் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக அந்த மே மாதம் தரிசனம் அப்படிங்கிறனால ஏப்ரலில் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்து ரூமும் நமக்கு கிடச்சி, அதாவது ட்ரெயின் டிக்கெட்டும் நமக்கு கிடச்சிருச்சு. ட்ரெயின் டிக்கெட் வந்து இப்போ பகலில் நம்ம போனோம்னா ஸ்லீப்பர் இது கிடைக்காது. நைட்டில் போனோம்னா ஸ்லீப்பர் கிடைக்கும். மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம ரூம் புக் பண்ணி ஒரு நாளைக்கு முன்னாடியே ட்ரெயின் டிக்கெட்டும் எடுத்துட்டோம்னா நம்ம ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறதுனால நம்ம அதிகமாக டயர்டாக மாட்டோம். அங்கே மேல் திருப்பதி கீழ் திருப்பதி எல்லாத்தையும் பார்த்துட்டு சில இடங்களை சுற்றி பார்த்துட்டு அங்கே உள்ள சாப்பாடு போக்குவரத்து இடங்களெல்லாம் நம்ம ரசிச்சுட்டு வரலாம். அதுக்காக தான் நம்ம ஆன்லைனில் இது மாதிரி பக்காவாக பிளான் பண்ணிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே போல் அரியலூர்லேருந்து 6ஆம் தேதி கிளம்புற மாதிரி ட்ரெயின் புக் பண்ணியாச்சு. அரியலூர்லேருந்து சென்னை, சென்னையிலேருந்து திருப்பதி அப்படிங்கிற மாதிரி புக் பண்ணியாச்சு. 6ஆம் தேதி காலையிலேயே அரியலூர்லேருந்து சென்னை, சென்னையிலேருந்து திருப்பதி அப்படிங்கிற மாதிரி புக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக போகிறதுக்கும் புக் பண்ணியாச்சு. அதே போல் ரிட்டன் வரத்துக்கும் புக் பண்ணியாச்சு. ஏன்னா மறுபடியும் பஸ்ஸில் வந்தோம்னா பயங்கர டயர்டாயிரும். ஏன்னா அங்கேயே நம்ம நிறைய இடங்களை பார்த்துட்டு டயர்டாக இருப்போம். அதனால் நம்ம வந்து ட்ரெயினை சூஸ் பண்ணுறது ரொம்ப நமக்கு சேஃப்டியாகவும் இருக்கும், ஃப்ரீயாகவும் இருக்கும். வீடு மாதிரியே ட்ரெயினில் ரசிச்சுக்கிட்டு அந்த ஜன்னல் ஓரம் சீட்லாம் கிடச்சின்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். ரசிச்சுக்கிட்டே போகலாம். குழந்தைங்கள வேடிக்கை காமிக்கலாம். குழந்தைங்க ட்ரெயினுங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அதுவும் பெரம்பலூரில் ட்ரெயின் இல்லை, ட்ரெயின் வசதி இல்லை அப்படிங்கிறதுனால அரியலூரை நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுவும் சிறப்பாக இருந்தது. பாதுகாப்பாக போயிட்டு வந்துட்டோம்.
அப்புறம் அங்கே போயிட்டு தங்கிட்டு அதுக்கப்புறம் எங்கள் பயணத்தை நாங்கள் ஆரம்பித்தோம். அதனால் நீங்கள் ட்ரெயினை தேர்ந்தெடுத்துக்கிறது என்னை பொறுத்தளவு ரொம்ப நல்லது. பஸ்ஸுங்கிறது நீங்கள் டயர்டாயிரும். ஸ்லீப்பர் கோச்சினாலும் திடீர்னு ஒரு ரெஸ்ட் ரூம் வந்து நமக்கு அங்கே இருக்காது. அதனால் நீங்கள் ட்ரெயினை சூஸ் பண்ணிக்கிங்க. நாங்கள் 6/5/25 காலை 6 மணிக்கே அரியலூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டோம். அரியலூர்லேருந்து சென்னை வந்த பிறகு சென்னையிலிருந்து திருப்பதிக்கு மாலை 5:50க்கெல்லாம் போயிட்டோம். ஏற்கனவே அக்காமடேஷன் புக் செய்ததால் சீனிவாசம் ரெஸ்ட் ஹவுஸில் மாலை 6:15க்கு சாவி வாங்கி லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு கீழே வந்து ஒரு இடத்துல கையேந்தி பவன் நல்லா சுத்தமாக இருக்கும். ஒரு தோசை 50 ரூபா, ஒரு இட்லி 15 ரூபா. நம்ம வேணுங்கிற அளவுக்கு சாப்பிட்டு போய் அன்னைக்கு நைட்டு பூரா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம் ஃபுல்லாக. ஏன்னா ஒரு நாள் நமக்கு பயணம் சரியாக இருக்கும். வயசானவங்க இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு போகிறதுனால நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கணும். நல்லா அன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு 7/5/2025 காலையில் ஒரு 7 மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டோம். அப்போ தான் மேல் திருப்பதி பார்க்குறதுக்கு நமக்கு டைம் கிடைக்கும். உடனே மேல் திருப்பதி போயிட்டோம். மேல் திருப்பதி போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். கீழே வந்து அந்த ரெஸ்ட் ஹவுஸை விட்டு வெளியில் வந்துட்டோன்னே ஜீப்பு, அதாவது ஜீப் டிரைவரு, சுமோ டிரைவரு எல்லாம் நம்மக்கிட்ட வந்து கேட்பாங்க, எங்கே போகணும் அப்படின்னு கேட்பாங்க. நம்ம ஒரு 4-5 பேர்த்துக்கிட்ட வெளியில் வரும்போதே கேட்டுக்கிட்டே வந்தோம்னா அவங்கள நம்மக்கிட்ட நமக்கு சௌகரியமான விலையில சொல்லுவாங்க. அதுலேயும் நிறையா ஷேரிங் சிஸ்டம்லாம் இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் விசாரிச்சுங்க. நாங்கள் வந்து கீழேருந்து மேலே போகிறதுக்கு சுமோவை தேர்ந்தெடுத்தோம். அதாவது மேலே அதை மேல் திருப்பதியில் 6 இடங்கள் இருக்குது. அருவி, பெருமாள் பாதம், மலை, லிங்கம், அம்பாள் சன்னதி என 6 இடங்களை பார்த்துட்டு மொட்டை அடிக்கிற இடத்துல வந்து விடணும்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி அவங்க ஒத்துக்கிட்டாங்க. 1200 எல்லா இடமும் பார்க்குறதுக்கு 1200 கேட்டாங்க. நான் 1000 ரூபான்னு பேசி 4 பேர் ஒரு பையன் மொத்தம் 5 பேர் ஏறிக்கிட்டோம். அதோட போகிற வழியில் இன்னும் ஒரு 4 பேரை சுமோவில் ஏற்றிக்கிட்டாங்க. அதனால் நம்ம முன்னாடியே பேசிக்கிறது ரொம்ப நல்லது. நான் 1000 ரூபா மட்டும்தான் கொடுத்தேன். மேலெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு கரெக்டாக மதியானம் ஒரு 2 மணிக்கெல்லாம் மொட்டை அடிக்கிற இடத்துல விட்டுட்டார் அந்த சுமோ டிரைவரு. அப்புறம் நாங்கள் எப்பொழுதும் போல் மொட்டை அடிக்கிற இடத்துல போயிட்டு மொட்டை போட்டாச்சு. மொட்டை போட்ட பிறகு அங்கே தலையில் சந்தனம் தடவுறதுக்கு, பெருமாள் மாதிரி அந்த ராமம் போடுறதுக்கு ஒரு சின்ன பையனுங்க 2 பேர் வந்து 20 ரூபா கொடுத்தா நான் உங்களுக்கு தலையில் சந்தனம் தடவி விட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் ராமம் போட்டு விட்றோம் அப்படிம்பாங்க. சரி, அந்த பையனுக்கும் கொடுத்துட்டு எல்லாம் ஃபோட்டோ எல்லாம் மொட்டை அடிச்சுட்டு ராமம் போட்டு ஃபோட்டோ எல்லாம் எடுத்து முடித்தாச்சு. எடுத்து முடித்த பிறகு அடுத்தது என்னென்னா சாமி தரிசனம். சாமி தரிசனத்துக்கு இதுவே பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு அப்படி இப்படின்னு மொட்டை அடிச்சுட்டு எல்லாம் குளிச்சுட்டு, அங்கேயே குளிக்கிற இடம்லாம் இருக்குது, எல்லாம் சுத்தபத்தமாக இருக்கும். குளிச்சுட்டு ஒரு 6, 6:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் கிளம்பி ஒரு 7 மணி போல் வெளியில் வந்தோம். நல்லா ஒரு மழை பெஞ்சுது. அப்புறம் மழை விட்ட பிறகு ஒரு 7:30க்கெல்லாம் அங்கே அன்னதானம் போட்டாங்க. அங்கே ஜீப்புக்காரங்க, இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லாத்துக்குமே தமிழ் தெரியாது. அந்த ஜீப் டிரைவரு, சுமோ டிரைவரு அவங்களுக்கு தான் தமிழ் தெரியும். அவங்கள்ட்ட கேட்டு விசாரிச்சுட்டு போனப்போ 200 ரூவா ஜீப்புக்காகவும் உங்களை சாமி தரிசன இடத்துல விட்டுருன்னாங்க. சரி, நம்ம சாப்பிட்டு போய்க்கலாம் அப்படின்ட்டு அந்த அன்னதானம் போகிற இடத்துக்கு கொஞ்சம் தூரம் தான், ஒரு அரை கிலோமீட்டர் தான் வரும். அன்னதானம் போகிற இடத்துக்கு போயிட்டு சாப்பிட்ட பிறகு சாப்பாடு மிகவும் அருமையாக இருந்தது. பீட்ரூட்டு கூட்டு துவையல் வச்சுருந்தாங்க. நல்லா சாப்பாடும் நல்லா அருமையாக இருந்தது. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி 200 ரூவா ஏன் கொடுக்கணுமேன்ட்டு அப்படியே நடந்து போய்கிட்டே இருந்தோம். நடந்து போய்கிட்டே இருந்தபோது அங்கே வந்து தமிழ் சரியாக தெரியாது திருப்பதி அந்த கோயிலில். அதனால் சாப்பிட்டு போனப்போ நடந்து போனதுனால கிட்டத்தட்ட 8:45 9 மணி ஆயிடுச்சு. எல்லாம் சுற்றி சுற்றி கேட்டால் வைகுண்டம் 2 போங்க 3 போங்க அப்படின்ட்டு அங்கிட்டு இங்கிட்டும் சுற்றினாங்க. எங்களுக்கும் வழி தெரியல, அவங்களுக்கு தெலுங்கு தான் அதிகமாக தெரியும். அதனால் நம்ம விசாரிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அங்கெல்லாம் விசாரிச்சும் போது விசாரித்து பின்னாடி வந்து நம்ம தமிழ் நண்பர்கள் ஒரு 3 பேர் பின்னாடியே ஓடியாந்து, நீங்கள் வழி மாறி வந்துட்டீங்க, இன்னும் தூரமாக இருக்குது, எத்தனை மணிக்கு தரிசனம் அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் இரவு 9 மணி தரிசனத்துக்கு ஆன்லைன் 300 ரூவா டிக்கெட்டில் புக் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொன்னோம். இல்லை, இப்போ நீங்கள் வந்து டைம் ஆகிடுச்சி, உடனே நீங்கள் போங்க, ஏன்னா இப்போ போனீங்கன்னா தான் ஒரு 11 மணிக்கெலாம் நீங்கள் சாமியை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இறைவன் அனுப்பின தூதர் போல் அந்த 3 பேரும் வந்து, அதுவும் தமிழ் நண்பர்கள் வந்து உதவி செஞ்சாங்க. உடனே ஒரு ஜீப் டிரைவர்கிட்ட 200 ரூவான்னு பேசி சாமி அந்த 300 ரூவா டோக்கன் ஆன்லைனில் புக் பண்ணோம்ல, அதை உடனே நாங்கள் அந்த இடத்துல போய் விடுங்கன்ட்டு ஜீப் டிரைவர்கிட்ட பேசி 200 ரூவான்னு பேசி விட போனோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 9:15 ஆகிடுச்சு. உடனே அந்த 300 ரூவா online ticket book பண்ண இடத்துல கொண்டு இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்ட உடனே உடனே போட்டு எல்லாமே எடுத்துகிட்டு போனோம். இன்னொரு மிஸ்டேக் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, அந்த அவசரத்தில் கிளம்பும்போது ஆதார் கார்டு ஒரிஜினலை மறந்துட்டோம். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆதார் கார்டு ஒரிஜினல் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணியிருப்பீங்கள்ல, அதை ஒரு 2 காப்பி ஜெராக்ஸ் எடுத்துங்க. ஒன்று நீங்கள் கொண்டு போகிற பேக்கில் வச்சுக்கிங்க. ஏன்னா அந்த ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணதையும் ஒரிஜினல் ஆதாரையும் செக் பண்ணுவாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்லிக்கிறேன்னா, ஒரிஜினல் ஆதாரு 2 காப்பி, 2 செட்டு. இப்போ 5 பேர் போகிறீங்கன்னா அந்த 2 செட்டு ஜெராக்ஸ் எடுத்துக்கங்க. ஒரு செட்டு பேக்கில் வச்சுக்கோங்க. அதாவது ஆன்லைன் டிக்கெட்டையும் ஆதாரையும் ஜெராக்ஸ் எடுத்து 2 செட்டு எடுத்து வச்சுக்கிட்டுங்க. வச்சுக்கிட்டு ஒரு செட்டை வந்து நீங்கள் பேக்கில் ஒரு ஃபைல் போட்டு பத்திரமா வச்சுக்கோங்க. ஒன்று கையிலேயே வச்சுக்கோங்க. ஏன்னா அங்கங்கே கேட்பாங்க. செக்கிங்லாம் ரொம்ப பலமாக இருக்கும். நீங்கள் என்ன பேகு கொண்டு போகிறீங்களோ அந்த செக்கிங் பண்ணுற மிஷின் இருக்கும். அதில் செக் பண்ண பிறகு அந்த ஆதாரு, நீங்கள் ஆன்லைன் புக் பண்ணது எல்லாமே செக் பண்ண பிறகு உங்களை அனுப்பிச்சி விடுவாங்க. நம்ம 300 ரூவா, நாங்கள் வந்து 300 ரூவா online ticket book பண்ணதுனால எங்களுக்கு 33வது கவுண்டரில் அனுப்பிச்சி விட்டாங்க. நம்ம இலவச தரிசனம் போனோம்னா ஒரு நாள்லேருந்து, அது இந்த மே மாதம் லீவு நாளுங்கிறதுனால ஒரு நாள்லேருந்து 1.5 நாள் வரைக்கும் ஆகிடும். நாங்கள் 300 ரூவா ஆன்லைன் டிக்கெட்டுங்கிறதுனால உடனே எங்களை 33வது கவுண்டரில் 33வது ரூமில் உட்கார வச்சாங்க. அங்கேயே உங்களுக்கு உடனே அங்கே அனுப்பிச்சி விட்டதுனால உடனே அங்கே எலுமிச்சை சாதம், தயிர் சாதம்லாம் தந்தாங்க. உடனே சாப்பிட்டு ஒரு மணி நேரம் வந்த டயர்டில் நானாக கன்னத்தில் கையை வச்சு படுத்துட்டேன். உடனே எல்லாம் ஒரு அங்கே போகிறதுக்கு கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு 11 மணி ஆகிடுச்சு. அந்த ரூமில் அடைச்சிருந்தாங்க. கரெக்டாக ஒரு 11:15 போல் திடு திடுன்னு எல்லாமே ஓடணும் சாமியை பார்க்கறதுக்காக. அந்த ரூமில் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 200 பேருக்கு மேலே அடைஞ்சிருந்தோம். அப்புறம் சாமியை திறந்துட்டாங்க. உடனே அந்த லைன்லாம் முடிஞ்சு சாமியை பார்க்க எல்லாமே பயபக்தியோட கோவிந்தா கோவிந்தான்னு எல்லாம் ஒரே கரகோஷத்தோட சந்தோஷமாக எல்லாம் ஓடிக்கிட்டே இருந்தோம். ஓடி ஒரு வழியாக சாமியை நிதானமாக நின்று பார்த்தாச்சு. கொஞ்சம் இந்த இடது ஓரத்தில் நீங்கள், வலது ஓரத்தில் நீங்கள் ஃபுல்லாக வந்துட்டிங்கன்னா இவங்க ஜருகண்டி ஜருகண்டின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் நம்ம மக்கள்லாம் ஒரு ஓரத்தில் நின்றுட்டிங்கன்னா சாமியை சிறப்பாக பார்த்துடலாம். ஏன்னா இடது பக்கம் ஓரத்தில் தான் ஆள் நிற்பாங்க. ஜருகண்டி ஜருகண்டி நம்மளை பிடிச்சி இழுப்பாங்க. நீங்கள் வலது ஓரத்தில் சாமியை பார்த்துட்டு பொறுமையாக பார்த்துட்டு ஜருகண்டி ஜருகண்டினாலும் நீங்கள் போகாதீங்க. ஏன்னா அவ்வளோ தூரத்துலேருந்து அவ்வளோ செலவு பண்ணி அவ்வளோ நேரங்களை கடந்து நம்ம சாமி தரிசனம் பண்ணியிருக்கோம், வந்திருக்கோம். அதனால் அப்படியே அவங்கெல்லாம் சொல்கிறத பொருட்படுத்தாமல் சாமியை நிதானமாக, குறிப்பாக உங்களோட தாய் தந்தை குழந்தைகளை நீங்கள் அரவணைச்சி எல்லாமே பொறுமையாக பார்த்துட்டு வெளில வந்தீங்கன்னா, வெளியில் அப்படியே சுற்றி வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 மணி ஆயிரும். நைட்டு 12 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் அந்த கோவில் நட சாத்திடுவாங்க. அதனால் நீங்கள் கீழேயும் போக முடியாது, கோயிலுக்குள்ளே தான் படுத்துருக்கணும். கோயிலுக்குள்ளே படுத்துருக்கிறது ரொம்ப ஒரு பாதுகாப்பான விஷயம். அது இரவில் அந்த கோயிலே நம்ம படுத்திருந்தோம்னா நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதை வந்து நான் கண் கூட அதை நான் பார்த்தேன். அப்புறம் வந்து அடுத்தது நம்ம என்னென்னா எல்லாம் அப்பா அம்மா எல்லாமே படுத்துகிறாங்க. அடுத்தது வந்து லட்டு கவுண்ட்ரு. லட்டு கவுண்ட்ருக்கு நான் போயிட்டு டிக்கெட் எடுக்காமல், அதாவது அந்த ஆன்லைனில் புக் பண்ணாத அந்த ரசீதை எடுத்துகிட்டு போகாதனால எனக்கு லட்டு கிடையாது, நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. இதனால தான் நான் சொல்கிறேன் 2 செட்டு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னது. எல்லாமே நீங்கள் பேக்கில் பத்திரமா வச்சுருந்தீங்கன்னா அந்தந்த நேரத்தில் ஜெராக்ஸு எதுவுமே போட முடியாது. ஒரு காசு கொடுத்து வாங்கணும்னா கூட உங்களுக்கு தர மாட்டாங்க. அதனால் அந்த இலவச தரிசனமாக இருந்தாலும் அந்த ஆன்லைனில் புக் செஞ்சதாக இருந்தாலும் அந்த சீட்டை நீங்கள் 2 செட்டு கையிலேயே வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நான் வச்சுருந்த ஒரு செட்டு எங்கன்னே தெரியல, ஒரு செட்டு பேக்கில் வச்சுருந்தனால அதை எடுத்துகிட்டு போய் அதாவது வினோத் அப்படின்ற என் பேரில் உள்ள அந்த ரசீதை எடுத்துகிட்டு போய் மறுபடியும் 2 அலைச்சல், ரெண்டாவது தடவை போயிட்டு இது மாதிரி இதை கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த ஒரு டோக்கனுக்கு ஒரு லட்டு ஃப்ரீ கொடுப்பாங்க. நீங்கள் இப்போ கூட ஒரு 5 பேர்த்துக்கு பதிவு பண்ணோம்னா 5 லட்டு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அது இலவச தரிசனமாக இருந்தாலும் சரி, அது ஆன்லைனில் 300 ரூபா டிக்கெட்டாக இருந்தாலும் சரி, ஒரு ரசீதுக்கு ஒரு லட்டு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த ரசீது கொடுத்த பிறகு ஒரு லட்டு 50 ரூபான்னு எத்தனை லட்டு வேணாலும் வாங்கிக்கலாம். 200 ரூபா லட்டும் இருக்கும், அது வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும். 50 ரூபா லட்டு நான் ஒரு 10 வாங்கிட்டேன். அப்புறம் எங்கள் அப்பா அம்மாவையும் அமுச்சு விட்டேன். ஏன்னா அவங்கவுங்க தான் ரசீதை எடுத்துகிட்டு போகணும், நம்ம ரசீதை நம்ம தான் எடுத்துகிட்டு போகணும். அவங்க ரசீதை எடுத்துகிட்டு போயிட்டு இதே மாதிரி அவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இலவச லட்டையும் எல்லாமே வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் எல்லாமே லேட் ஆகிடுச்சி அப்படிங்கிறனால எல்லாம் வாங்கிட்டு வந்து படுத்துட்டோம். அது வந்த டயர்டில் அந்த கோயில் பக்கத்துலேயே வெளியில் நடந்து வருவோம், அங்கேயே படுத்துட்டு ஒரு 6 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டோம். 6 மணிக்கு எந்திரிச்சு என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டு உடனே சாப்பிடல. ஏன்னா கீழே சீனிவாசம் கெஸ்ட் ஹவுஸில் ரூம் புக் பண்ணியிருந்ததுனால சரி சுட்டோடு சூடாக கீழே போயிடுவோம் அப்படின்ட்டு பல்லு விளக்காமலே உடனே ஒரு ஜீப்பை பிடிச்சி கீழே வந்துட்டோம். ஒரு ஜீப்பு வந்து ஒரு நபருக்கு 120 ரூபான்னு வாங்குவாங்க. அது என்னென்னா அந்த பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கிட்ட போனீங்கன்னா தான் உங்களுக்கு ஷேரிங் வாங்க. அந்த இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு 120 ரூபா. இலவச பஸ்ஸும் இருக்குது, அதுலேயும் போய்க்கலாம். ஜீப்புன்னா கொஞ்சம் வயசானவங்களாம் நம்ம விருப்பப்படி அங்கங்கே இறங்கிக்கலாம், வாந்தி எடுத்தாலும் அங்கங்கே நின்றுக்கலாம். சரி அப்படின்ட்டு முடிச்சுட்டு அந்த பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இருக்க ஜீப்பில் ஏறி கீழே வந்துட்டோம். கீழே ஒரு 8 ஜீப்பில் வந்ததுனால எங்கள் வீட்டில் யாருமே வாந்தி எடுக்கலை. என் பையன் நல்லா ஜாலியாக ரசிச்சுக்கிட்டு, ஜீப்பில் வந்தீங்கன்னா நல்லா ரசிச்சுக்கிட்டே வரலாம். பஸ்ஸில் வந்தீங்கன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு ரசனை இருக்காது. இந்த நேரத்தில் நம்ம காசை பார்க்க தேவையில்ல. அதனால் ஜீப்பு சும்மா ரொம்ப பெஸ்ட்டு. அப்போ தான் நம்ம எங்கேயாவது ஃபோட்டோ எடுக்கிறனாலும் நிப்பாட்டுவாங்க, நம்ம சௌகரியத்துக்கு பண்ணிக்கலாம். கீழே வந்து ஒரு 8 மணிக்கு சீனிவாசம் ரெஸ்ட் ஹவுஸில் இறக்கி விட்டாங்க. அப்புறம் நாங்கள் ஒரு ரெஃப்ரெஷ் ஆகி எல்லாமே முடிச்சுட்டு ஒரு 8, 8:30 போல் அப்படியே நல்லா மறுபடியும் படுத்துட்டோம். சரி ரெஃப்ரெஷ் ஆகி கீழே வந்து கொஞ்சம் சாப்பிட்டு மறுபடியும் படுத்துட்டோம். அப்புறம் அதே இடத்துல முதல் தளத்தில் நமக்கு வந்து ஃப்ரீயாகவே தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் போட்டாங்க. எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். தண்ணியை நல்லா சுத்தமாக தருவாங்க. கரெக்டாக ஒரு எத்தனை மணிலேருந்துங்கன்னா 12 மணிலேருந்து 3:30 மணி வரைக்கும் நம்ம இலவசமாக சாப்பிட்டுக்கலாம். நல்லா அருமையாக இருக்கும். அதை நம்ம பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. உடனே போய் சாப்பிட்டு நல்லா திருப்திகரமாக ஃபேமிலியோடு கூப்பிட்டு போய் சாப்பிட்டு மறுபடியும் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. நாங்கள் 8 அதாவது 8/5/2025லாம் ரூமை வெக்கேட் பண்ணி ஆகணும். நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு நாளைக்கு 230 ரூபா. அப்புறம் அடுத்ததும் இன்னொரு நாளும் தங்குனதுனால இன்னொரு 230 ரூபா போய் பணத்தை கட்டிட்டேன். இந்த இடத்துல தான் நான் சொல்ல வந்தது என்னென்னா, டெபாசிட் அமௌண்ட்டு 231 ரூபா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க. இப்போ அன்றைக்கி 8ஆம் தேதியெலாம் 2 நாள் ஸ்டே பண்ணியாச்சு. எல்லாமே சாவியெல்லாம் கொடுத்த பிறகு சரி டெபாசிட் அமௌண்ட்டு எப்போ ஏறும் அப்படின்னா ஒரு 2 மணி நேரத்தில் ஏறின்னு சொன்னாங்க. உடனே நான் கொடுத்துட்டு அந்த திருப்பதி ட்ரெயின் ஏறுறதுக்குள்ளே எனக்கு அந்த டெபாசிட் அமௌண்ட்டு கரெக்டாக இருந்தது. எல்லா விஷயத்துலேயும் அந்த திருப்பதி நிர்வாகம் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டாங்க. சாப்பாடும் நல்லா இருந்தது, தண்ணியும் நல்லா இருந்தது, எல்லாமே மிகவும் அருமையாக இருந்தது. எந்த ஒரு பயமும் தேவையில்ல. இருந்தாலும் நீங்கள் ட்ரெயினையும் அந்த ரூமையும் புக் பண்ணிட்டு போனீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்புறம் திருப்பதி ட்ரெயின் ஏறி சென்னை சென்ட்ரல் வந்த பிறகு சென்னையிலேருந்து எக்மோர் வந்துட்டோம். எக்மோர்லேருந்து திருச்சி வந்த பிறகு திருச்சியிலேருந்து ஒரு காரை புக் பண்ணி நாங்கள் பெரம்பலூரில் எங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இதை நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, நான் பட்ட கஷ்டமும் நீங்களும் படக்கூடாது. ரொம்ப பக்காவாக பிளான் பண்ணிக்கிங்க. வயசானவங்க எல்லாம் கூட்டு போகிறதுனால 3 மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் புக் பண்ணிக்கிங்க. அது இந்த மே மாதத்தில் கும்பல் ரொம்பவும் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கவனத்தோடு பயணம் பண்ணுங்கள். மேக்ஸிமம் அந்த இலவச பஸ்ஸை போனீங்கன்னா நீங்கள் வந்து இந்த சுற்றி உள்ள மலைகள், அந்த சந்தன மரம், பல வகை அரிய மூலிகைகள் கொண்ட மரங்களை நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் ரொம்ப அமௌண்ட்லாம் ரொம்ப பெரிய டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது. ஓரளவு நியாயமாக தான் அங்கே காசெல்லாம் வாங்குறாங்க. சுமோ டிரைவரும் சரி, ஜீப்பு ஓட்டுறவரும் சரி, ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. நம்ம என்ஜாய் பண்ணலாம். கீழே வந்து ரொம்ப சூடாக இருக்கும், மேலே வந்து குளிர்ந்த பகுதியாக இருக்கும். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், அந்த 8ஆம் தேதி கிளம்புறதுக்கு முன்னாடி கீழே, ஏன்னா மேலேயே டயர்ட் ஆகிடுச்சு, சரி கீழே ஒரு இடம் பார்த்துடலான்னு தாயார் சன்னதின்னு சொல்லுவாங்க. அந்த தாயார் சன்னதியை ஒரு ஆட்டோ பிடிச்சி உடனே போய் பார்த்துட்டு, அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த ரூமெல்லாம் வெக்கேட் பண்ணிட்டு நாங்கள் பெரம்பலூர் வந்துட்டோம். இந்த மாதத்தில் நிறையா பேர் லீவு, மே மாதத்தில் லீவு இருக்கிறதுனால கவனமாக போயிட்டு வாங்க, பாதுகாப்புடன் போயிட்டு வாங்க. திருப்பதி ஏழுமலையானை தரிசனியுங்கள், ஏழுமலையான் அருளை பெறுங்கள், பாதுகாப்புடன் பயணம் செய்யுங்கள், இறைவன் அருள் பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஆமாங்க, அந்த வீடியோ தான் அது வந்துகிட்டே இருக்கும். நீ வாங்கு, சாப்பிடு, சாப்பிடுடா.
மலன் தூக்காமி.
வா திருப்பதி. வா வா. இந்த கேட்குறேன்.
విచిత్రంగా చూస్తున్నాను నిన్ను. ఏంది
ఫోటో.
సిటీ కోనేరులో స్నానం చేసి వస్తే ఎంత బాగుండే.
வரேன் வரேன் வரேன், அம்மை கொஞ்ச நேரம் வரேன் வரேன் வரேங்கிறல்ல. வரேன்.